நாம இந்த வீடியோல பார்க்க போறது மிகுந்த சக்தி வாய்ந்த கர்ம வினைகள் உள்ளவர்கள் அவ்வளவு எளிதில் இந்த கோவிலுக்குள் வர முடியாதுன்னு சொல்லப்படுகிற வராகி அம்மன் கோவில் பத்தி தான் இங்க பார்க்க போறோம். இந்த கோவில் எங்கு உள்ளது, இந்த கோவிலின் சிறப்பு என்ன, சக்தி என்ன, பூஜை பரிகாரங்கள் என்னன்னு பார்க்கலாம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
கோவை மேட்டுப்பாளையம் ரோட்ல பெரியநாயக்கன் பாளையத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் ஜி கவுண்டம்பாளையத்தில இருந்து யூஐடி காலேஜ் செல்லும் சாலையில் இந்த வராகி அம்மன் ஆலயம் அமைஞ்சிருக்கு. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேல இந்த ஆலயம் இருக்கு. இதோட ஆரம்ப கால கோவில் கோயம்புத்தூர் சௌரிபாளையத்துல முப்பது வருஷத்துக்கு மேல அங்க இயங்கிட்டு இருக்கு. கடந்த சில நாட்களா இந்த ஆலயம் பிரபலம் அடைய காரணம் ஆண்டுக்கு ஒரு முறை புதுவித சாமி சிலை இங்க செதுக்குறாங்க. பிரசாதமா குங்குமமும் நெல்லிக்கனியும் கொடுக்கப்படுகிறது. இங்கு உள்ள நவசக்தி மகா வராகி அம்மன் பத்து அடி உயரம் கொண்டது. பிரார்த்தனையும் நம்பிக்கையும் தான் இங்கு சக்தி. அவரவர் கர்ம வினைப்படியும் சில சமயம் அதை மீறி பிரபஞ்ச சக்தியும் நன்மை தரும். அமாவாசை அன்று நம் கர்ம வினை நீங்க பூஜைகள் நடக்கும். இங்கு வந்து வேண்டுபவர்க்கு கர்ம வினைப்படி நன்மை நடக்கும்னு சொல்றாங்க. அனைத்து கோவில்களிலும் பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடக்கும். அங்கு தெளிக்கப்படும் தீர்த்தத்தில் அனைத்து வினைகளும் தீரும். அப்படிப்பட்ட தீர்த்தம் இங்கு தினமும் தெளிக்கப்படும். வாசலில் காலபைரவர், பன்னெண்டு அடி துர்க்கை, ஐயப்பன், பத்து அடி சனீஸ்வரர், பத்து அடி காளிகாம்பாள், அதோடு பதினாறு அடி பாதாள வராகி. இந்த பாதாள வராகி உத்தரகோசமங்கை காசியில தான் இருக்கு. அதை அடுத்து இங்க தான் இருக்கு. இங்கு வராகி அம்மன் பூஜை என்பது தலவாழை இலையில பச்சரிசி இட்டு தேங்காய் உடைச்சு அதுல நெய் தீபம் இட்டு வணங்குவது. இங்கு வழிபாடு காலை மூணு கால பூஜையும், மாலை கோமாதா அசோக பூஜையும், பின் அம்பாளுக்கும் காலபைரவருக்கும் பூஜைகள் நடக்கும். வருஷத்துல ஒரு தடவை மகா யாகம் நடக்கும். ஆடி மாதம் மூணு நாட்கள்ல முதல் நாள் வாகன பூஜையும், இரண்டாம் நாள் குழந்தைகளுக்கு கல்வி பூஜையும், மூணாவது நாள் ராகு கேது பரிகார பூஜையும் நடைபெறும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. அப்பதான் என்னுடைய வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்க எல்லாருக்கும் வரும். இந்த கோவிலோட சிறப்பு கல்வி, குடும்பம், தொழிலுக்கு உரிய சிறப்பான வழிபாடு. சப்த கன்னிகள்ல ஒருவர் தான் இந்த வராகி அம்மன். இதன் மூலஸ்தானம் தஞ்சாவூர் பெரிய கோவில் இருக்கு. தஞ்சாவூர் பெரிய கோவிலோட வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அதை ஐ பட்டன்ல கொடுக்குறேன். இதை பார்த்துட்டு அதை பாருங்க. தஞ்சாவூர் பெரிய கோவில்ல என்ன சிறப்புனா, எல்லா கோவில்லையும் விநாயகர் முதல் கடவுளா இருப்பாரு. ஆனா இங்கு வராகி அம்மன் அமைஞ்சிருக்கும். அதனாலதான் ராஜராஜ சோழனுக்கு நிறைய வெற்றிகள் கிடைச்சிருக்கும்.